பிளே ஆஃபை தாண்டிய வெற்றி, ஒன்பது அணிகளையும் பீதியடைய வைத்த CSK, ஒத்த மேட்சில் மொத்தமாக விஸ்வரூபம் எடுத்த தல dhoni, சிக்சர்கள் மழை பொழிய பொழிய KKR அணியை சோலி முடித்த CSK. அதாவது இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் இன்றைய தினம் CSK அணியும் கொல்கத்தா அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் கொல்கத்தா அணிக்கு வெற்றி என்பது மிக மிக அவசியம். ஏனென்றால் பிளே ஆஃப் செல்ல வேண்டுமென்றால் கொல்கத்தா அணிக்கு இந்த வெற்றி என்பது மிக மிக முக்கியம். ஆனால் CSK அணியோ இப்போது பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துவிட்டது. ஆகவே CSK அணிக்கு வெற்றி பெற வேண்டிய அவசியம் என்பது பிளே ஆஃபை பொறுத்தவரையிலும் கிடையாது. ஆனாலும் இந்த சீசனை ஓரளவுக்கு சிறப்பாக முடிக்க வேண்டுமென்றால் இனிவரும் போட்டிகளில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில்தான் இந்த போட்டியிலும் களமிறங்கியது CSK. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா அணி பேட்டிங்கில் சூப்பராக விளையாடியது. அதுவும் KKR அணியில் அஜிங்க்யா ரஹானே, மணிஷ் பாண்டே, ஆண்ட்ரே ரசல் உள்ளிட்டவர்களின் சிறப்பான அதிரடியால் இருபது ஓவர்கள் முடிவில் கொல்கத்தா அணி நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய CSK அணியோ வழக்கம் போல இந்த போட்டியிலும் ஆரம்பத்தில் சொதப்பியது. கிட்டத்தட்ட முதல் அறுபது ரன்களுக்குள்ளாகவே ஐந்து விக்கெட்டுகளை இழந்துவிட்டது CSK அணி. இதனால் CSK அணி நூறு நூற்றி இருபது ரன்களுக்குள்ளாகவே ஆல் அவுட் ஆகிவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர். ஆனால் திடீரென களமிறங்கிய dewald brevis உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தி அதிவேகமாக வெறும் இருபத்தி இரண்டே பந்துகளில் அரை சதத்தை கடந்தார். இவரது இந்த ஒரு இன்னிங்ஸ் தான் CSK அணியின் வெற்றிக்கு முழுமையாக வித்திட்டது. ஆமாங்க, dewald brevis இறங்குவதற்கு முன்பு வரை CSK அணி இந்த போட்டியில் படுதோல்வியை அடையப் போகிறது என்றுதான் பலரும் நினைத்திருப்பார்கள். ஆனால் dewald brevis களமிறங்கியதற்கு பிறகு மொத்த மேட்சும் அப்படியே தலைகீழாக மாறி இறுதியில் CSK அணி வெற்றியும் பெற்றது. இந்த வெற்றி மூலமாக இந்த சீசனில் CSK அணிக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்றாலும் அடுத்த சீசனில் CSK அணி ரசிகர்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கிறது CSK அணி. ஆக இதன் காரணமாக CSK அணி ரசிகர்களை பொறுத்தவரையிலும் CSK அணிக்கு இந்த வெற்றி என்பது பிளே ஆஃபை தாண்டிய வெற்றி என்றே சொல்லலாங்க. ஏனென்றால் CSK அணி பேட்டிங்கின் போது இன்று ஓப்பனிங் இறங்கிய urvil patel என்ற புதுமுக வீரரும் பதினோரு பந்தில் நான்கு சிக்சர்களோடு முப்பத்தோரு ரன்களை விளாசியிருந்தார். ஆகவே இந்த urvil patel மற்றும் dewald brevis போன்ற இளம் சரித்திர பேட்ஸ்மேன்களை இந்த சீசனில் கண்டெடுத்துள்ளது CSK அணி. ஆக இதனுடைய அறுவடையை அடுத்த சீசனில் CSK அணி கண்டிப்பாக பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, CSK அணியின் இந்த ஒரு இன்னிங்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.